AI பாவனையால் மனநலம் பாதிப்படைவதாகவும் அது தற்போது வரை வெளியாகாமல் உள்ளதென மனநல வைத்தியர் தனுஜ மகேஷ் தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி சேவையொன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், AI செயற்கை நுண்ணறிவு தொடர்பில் இலங்கை மக்களுக்கு சரியான புரிதல் இதுவரை வழங்கப்படவில்லை. அதன் பாவனை தொடர்பான சட்டம் உருவாக்கப்படவில்லை. நாம் அது தொடர்பில் அவசரமான செயற்பாட்டில் இறங்காவிட்டால் எமது சந்ததிகள் பாரிய மனநல நெருக்கடிக்கு உள்ளாகலாம். சிகிச்சைக்காக வந்த பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் தனது காதலி தன்னை விட்டு போய்விட்டதாக அழுது கொண்டே வந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் மாணவன் தன் உயிரை மாய்க்கும் மனநிலையில் இருந்தார். பின்னர் நான் கதைத்த போதுதான் தெரிந்தது அது AI கொண்டு உருவாக்கப்பட்டது. அதன் சாப்ட்வேரில் ஏற்பட்ட பிரச்சனையில் அழிந்துள்ளது. அதேவேளை உயர்தரம் கற்கும் மாணவி ஒருவர் நள்ளிரவு 12 மணிக்கு வெளியே ஓடியதாக அவர்களின் பெற்றோர் அழைத்து வந்தனர். மற்றொரு மாணவியிடம் கதைத்த போது அம்மா திட்டியதால் என் நண்பன் சொன்னதை கேட்டு வெளியில் சென்றேன் என்றார். விசாரித்ததில் AI chat box கூறியதை கேட்டு இவ்வாறு செய்துள்ளனர். இவ்வாறு பல அம்சங்கள் இலங்கையில் நடந்துள்ளன. AI ஒரு பணியாளராக பயன்படுத்தினால் உங்களுக்கு பல நன்மைகளை பயக்கும். அதை உங்களுக்கு மேலானதாக கருத வேண்டாம் என்று குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.